ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. அன்புள்ள சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த 6 ராசிக்காரங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனால் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் கிடைக்குன்றதை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது எந்தெந்த 6 ராசிக்காரங்க கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும், முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனை வணங்கிட்டு வரணும், வணங்கிட்டு வந்தால் அவங்க வாழ்க்கையில் அவங்க நினச்சி பார்க்க முடியாத வளர்ச்சியெல்லாம் வருன்றதை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அந்த 6 ராசியில் சிம்ம ராசியும் ஒன்று, சரிங்களா? எல்லா சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களுக்கும் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிறேன். என்னென்னா, சிம்ம ராசின்றது வந்து ஒரு ராஜாவோட ராசி, சரிங்களா? அதாவது நீங்கள் தான் ராஜா. அதுக்கு தான் வந்து அந்த அந்த ராஜா சிம்பிளை கொடுக்குறது பதில் சிங்க சிம்பிளை கொடுத்துருக்காங்க. அதாவது சிம்ம ராசிக்காரங்க வந்து நீங்கள் சின்ன வயசுலேருந்தே சரி, உங்களுடைய மத்திய அந்த இளைஞ அந்த என்ன சொல்கிறது, ஒரு டீனேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வயசுலையும் சரி, நீங்கள் கல்லூரி காலத்துலேயும் சரி, நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நீங்கள் வந்து எல்லாருக்குமே ஒரு டெசிஷன் மேக்கராக இருப்பீங்க. அதாவது நீங்கள் சொல்கிறது தான், அதாவது நீங்கள் சொல்கிறத வந்து எல்லாரும் கேட்டுக்கிட்டு போவாங்க, சரிங்களா? அதே மாதிரி அந்த ஆளுமை பண்பு, நீங்கள் வந்து ஒரு 10 பேருக்கு வந்து நீங்கள் வந்து வழி நடத்துவீங்க, இப்படி இப்படிலாம் போகணும். அது வந்து அதுதான் வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு மனுஷனாக நம்ம பிறந்தாவே, ஒரு குடும்ப தலைவனாக இருந்தாலும் சரி தான், இல்லை ஊரையே ஊர் தலைவர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக இருந்தாலும் சரி தான், இல்லை ஒரு தொகுதி ஆள்றாங்க பார்த்தீங்களா எம்எல்ஏ, அவங்களுக்காக இருந்தாலும் சரி தான், மந்திரிகளுக்காக இருந்தாலும் சரி தான், மினிஸ்டர்ஸ் சொல்கிறாங்க இல்லையா அவங்களுக்கும், முதலமைச்சருக்காக இருந்தாலும் சரி தான், ஆளுமை பண்பு ரொம்ப முக்கியம். ஒரு நாட்டை ஆள்கின்ற அந்த அந்த முதலமைச்சர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆளுமை பண்பு ரொம்ப முக்கியம். ஆளுமை பண்பு இருந்தால் அந்த நாட்டு மக்கள்லாம் எந்த கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வாங்க. அதே சமயம் அந்த ஆளுமை பண்பு இல்லைன்னு வச்சிங்களா, அந்த நாட்டு மக்கள் அந்த நிர்வாக சீர்கேடால் யாரையும் இப்போ ஒரு வாத்தியாரே வந்து ஒரு கிளாஸை வந்து பசங்களை கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு எல்லாரையும் படிக்க வைக்கிறது ஒரு வாத்தியார் கையில் தான் இருக்குது, சரிங்களா? அதுதான் அந்த ஆர்கனைசேஷன் கீழே அந்த நிர்வாக திறமை. அது இல்லைன்னு வச்சிங்களா, பசங்க யாரும் படிக்க மாட்டானோ, பசங்க வாத்தியாரை கிண்டல் பண்ணுவாங்க. இதுவே அந்த நாட்டை ஆள்ற முதலமைச்சருக்கு அந்த ஆளுமை பண்பு இருந்ததுன்னா அந்த மக்கள் எல்லாமே அந்த முதலமைச்சர் சொல்கிற மாதிரி நடப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. இதுவே ஆளுமை பண்பு இல்லைன்னு வச்சிங்களா, மக்களே வந்து அவர் ஒரு காமெடி பீஸாக மாற்றிடுவாங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட ஆளுமை பண்பு, ஆளுமை திறமை கொண்ட ராசி தான் சிம்ம ராசி. நீங்கள் வந்து ஒரு அதிர்ஷ்டமான ராசி, சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு அதிர்ஷ்டமான ராசி. நீங்கள் வந்து எந்த தொழிலை தொடங்கினாலும் சரிதான், எந்த வேலையை நீங்கள் செஞ்சாலும் சரிதான், அதில் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தான் உங்களுக்கு எப்பயுமே நீங்கள் வந்து எப்பயுமே அடைவீங்க. எப்பவுமே உங்கள் வாழ்க்கையில் வந்து நம்பர் 1ன்ற ஒரு பொசிஷன் தான். நீங்கள் வந்து ஏனோ தானோன்னு எதாவது செஞ்சுட்டு போனாலும் ஒரு நம்பர் 1ன்ற பொசிஷன் வந்து உங்களுக்கு எப்பயுமே வரும். அது எதுக்குன்னா அது உங்கள் சிம்ம ராசியோட பலம். அது நீங்கள் பல தவறுகளை தெரிஞ்சோ தெரியாமல செஞ்சாலுமே கூட அந்த ராசி வந்து உங்களை காப்பாற்றும். அந்த அளவுக்கு ஒரு பலமான அதிர்ஷ்டமான ராசி. ஏதோ தெரிஞ்சோ தவற ஒரு தெரியாமல் பண்ணிட்டீங்க, அது தெரிஞ்சு போச்சுன்னா பெரிய பிரச்சனை. ஆனாலும் அந்த ராசி வந்து உங்களை காப்பாற்றும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான ராசிக்கு சொந்தக்காரங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரங்களா நீங்கள் கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயே ஆகணும். எப்படி நம்ம காலையில் எழுந்து நம்ம வந்து நம்ம அந்த என்ன சொல்கிறது கிளம்பி ஆஃபீஸுக்கு போகிறோமா இல்லை இது நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோமா, எப்படி பணத்துக்காக நம்ம வெளியில் போயிட்டு வரோம், கண்டிப்பாக போகணும் இல்லையா? அந்த மாதிரி முருகன் கோயில், திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கண்டிப்பாக போகணும். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேறு லெவலுக்கு போவீங்க, சரிங்களா? அதாவது ஒரு ராஜாவோட ராசி, நீங்கள் ஒன்றும் இல்லை, அங்கே போகணும்னு நினச்சிட்டாவே உங்களுக்கு நல்ல நேரம் வந்துட்டுன்னு அர்த்தம். அவர் வந்து உங்களை வர சொல்கிறாருன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. அதாவது பணமும் சந்தோஷமும் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்போ நான் கூட சொல்லலாம், கோடி சொன்னால் மாறிடுவீங்க, ஓகே மாறிடுவீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் பணம் இருந்தால் மட்டும் போதுமா? சந்தோஷம் இருக்கணும், நிம்மதி இருக்கணும், எல்லாமே இருந்தால் தான் வாழ்க்கை, சரிங்களா? அந்த என்ன சொல்கிறது, இது எத்தனையோ பேர் பணம் இருந்தால் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாங்க. வீட்டுக்கே நல்ல பணக்காரங்க தான் எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்குறேன். ஒரு பெரிய மண்டபம், கல்யாண மண்டபம், 2-3 கல்யாண மண்டபம், பெட்ரோல் பங்கு இதெல்லாம் வச்சிருக்க ஒரு பெரிய கோடீஸ்வரன். அந்த மெயின் ரோட்லேயே பல ஏக்கர் நிலம் இருக்கு அவருக்கு. ஆனால் அவர் மனைவி கிட்ட பேசவே மாட்டாராம். அவர் அங்கேயே தூங்கிடுவாராம். அந்த மண்டபத்துலேயோ இல்லை வந்து அந்த பெட்ரோல் பங்கில் இருக்கிற அந்த ஏதோ ஒரு ரூமில் அங்கேயே தான் படுத்து போகிறான், வீட்டுக்கே போக மாட்டாராம். ஹோட்டல்லே சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு இங்கேயே படுத்து வரான். அந்த மாதிரி அப்போ அவ்வளோ பணம் வச்சிருந்தா என்ன புண்ணியம் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு குடும்பத்தோட ஒட்டி எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் தானே. அப்படி ஒரு சந்தோஷத்தை எந்த குறையும் இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஈடில்லா கடவுள் தான் முருகன். அதாவது ஒரு நண்பர் ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தார். ஜாதகம் பார்க்க வந்தாருன்னு அவருடைய குறைய சொல்கிறதுக்கு வந்தார். என்னென்னா, அவருக்கு வந்து 2 பெண் பிள்ளைகள், ரெண்டுமே வந்து காலேஜ் முடிச்சுட்டுங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து 26 முடிஞ்சு 27 வயசு நடந்துருந்தது. அவர் என்னை வந்து பார்க்கும்போது 27 நடந்து இருந்தது. இன்னொரு பொண்ணு வந்து இப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு ரெடியாக இருக்குது. சரி, காலேஜ் முடிச்சுட்டுது. அவர் வந்து மூத்த பொண்ணுக்கு 22 வயசுலேருந்து வரன் பார்க்குறாராம், வரனே அமையலை. இதில் இன்னொரு வருத்தம் என்னென்னா, அவர் வாங்குகிற சம்பளத்தெல்லாம் அந்த புரோக்கருங்களே வந்து வந்து மாதம் மாதம் வாங்கி, அதாவது நான் இன்றைக்கி அங்கே போனால் இங்கே போனால் 1000 கொடு 2000 கொடுன்னு இந்த மாதிரியே வாங்கிட்டு போயிட்டு வரான். கிட்டத்தட்ட 15,000 அளவுக்கு புரோக்கருக்கே கொடுப்பாராம் ஒரு மாதத்துக்கு. அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சிரமங்களெல்லாம் அனுபவிச்சு வந்துருக்காரு. எம்மா செலவானாலும் பொண்ணுக்கு கல்யாணம் இருந்தால் எனக்கு அது சந்தோஷம் தான். ஏன்னா பெண்ணை பெற்றவங்களுக்கு தான் தெரியும் அந்த வலி. நான் சும்மா சொல்கிறேன், உங்கள் ஒருத்தருக்கு 2 பொண்ணு இருந்து அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு வேணால் உங்களுக்கு வந்து சும்மா அது ஒரு இதுவாக ஸ்டோரி மாதிரி தெரியல. ஆனால் பெண்ணை பெற்றவங்களுக்கு தான் தெரியும் அந்த வலி என்னென்னு. அந்த வலியோடு அவர் சொன்னார். அப்போ வந்து நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக மாற்றம் நடக்கும், சரியா? நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னா அவருக்கு வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் நம்பிக்கை இல்லை. ஆனால் அவரும் எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்காரு, என்னென்னமோ பண்ணியிருக்காரு, என்னென்னமோ பரிகாரம்லாம் பண்ணி பார்த்துருக்காரு. ஒன்றும் அப்படியே வருது, ஆனால் தட்டிக்கின்னு போயிடுது, அப்படியே முடிகிற மாதிரி வருது, தட்டின்னு போயிடுது, அந்த மாதிரிலாம் சொன்னார்.
சொன்ன பிறகு அதுக்கடுத்து என்ன ஆச்சுன்னா, அவர் நான் சொன்ன மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு குடும்பத்தோடு போனார். போயிட்டு ஃபஸ்ட்டு அங்கே நாழி கிணறுன்னு ஒன்று இருக்கும், அதில் குளிச்சுட்டு, ரெண்டாவது கடலில் குளிச்சுட்டு, அதுக்கடுத்து துண்டுகை விநாயகர்னு ஒரு விநாயகர் இருப்பார், அவரை வணங்கிட்டு அப்புறம் முருகனை போயிட்டு அவங்க வணங்கிட்டு வந்திருக்காங்க. வந்த பிறகு ஆச்சரியம் பாருங்கள், ரெண்டே வாரத்தில் அவங்களுக்கு வரன் வந்துட்டுது. வரன் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணுறாரு மாப்பிள்ளை. மாப்பிள்ளைக்கு வயசு 28, பொண்ணுக்கு வந்து வயசு 26, அதாவது 27 போய் இருக்குன்னு வச்சுக்கலாம், 26 முடிஞ்சு 27. நல்ல மாப்பிள்ளை, நல்ல சம்பளம், நல்ல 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 என்ன சொல்கிறது, வசதியான குடும்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு குடும்பம். பொண்ணுக்கு மாப்பிள்ளையை ரொம்ப பிடிச்சி போய் கல்யாணம் நடந்து முடிஞ்சு அவங்க ரொம்ப சந்தோஷம். அவருக்கே ஆச்சரியமாயிடுச்சு, என்னங்க நான் போய் வந்தால் நீங்கள் சொன்ன மாதிரியே இதாகிட்டுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கடுத்தது இன்னும் ஒரு அடிஷ்னல் சந்தோஷம் என்னென்னா, அவருக்கு ரெண்டாவது ஒரு பொண்ணு இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா. ஆக்சுவலாக அந்த ரெண்டு பொண்ணையுமே அவர் வேலைக்கே அனுப்பல. வீட்டில் அதாவது வேலை இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா அவர் என்னன்னா, நம்ம வந்து கல்யாணம் பண்ணாமல் வேலைக்கு அனுப்பக்கூடாது, கல்யாணம் பண்ண பிறகு மாப்பிள்ளை வந்து சம்மதிச்சா வேலைக்கு போகட்டும், இல்லைன்னா வேணாம், நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு தான் ஏதோ வந்தாலும் எதாக இருந்தாலும் எங்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டு போதோ அவங்க எடுக்கட்டும் டெசிஷன், வேலைக்கு போகட்டுமா இல்லை வேணாமான்னு, சரிங்களா. ஏன்னா வேலைக்கு போய்கிட்டு அங்கே வந்து ஏதாவது அது வந்து எனக்கே சுத்தப்படலை, அதனால் வந்து கல்யாணம் பண்ண அவங்க டிசைட் பண்ணட்டும், வேலைக்கு போகட்டுமா இல்லை வேணாமான்னு மாப்பிள்ளை வீட்டில் டிசைட் பண்ணட்டும்ன்ட்டு அவர் ரெண்டு பொண்ணுமே வேலைக்கு அனுப்பலை, சரிங்களா. அந்த ஃபஸ்ட்டு பொண்ணு கல்யாணமாக முடிஞ்சுது. அந்த ரெண்டாவது பொண்ணுக்கு வயசு ஒரு 23 வருதுன்னு வச்சிங்களா. அந்த மாப்பிள்ளை இருக்கார் இல்லைங்களா, அந்த ஃபஸ்ட்டு பொண்ணோட ஹஸ்பண்டு, அவங்க தம்பி ஒருத்தர் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி அவர், சரிங்களா. சென்ட்ரல் மத்திய கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட் வேலை. அவர் 25 26 வயசில் அது ஏதோ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டார், சரிங்களா. உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் அது காதல் மலர்ந்ததா என்னன்னு தெரியல. உடனே கொஞ்ச நாளில் ஒரு வருஷத்தில் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சு போச்சு. பார்த்தீங்களா, அக்கா தங்கச்சி ஒரே வீட்டிலே போயிட்டாங்க. அவங்க எவ்வளோ ஒரு சந்தோஷம் பாருங்கள். அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் நினச்சி கூட பார்க்கல, அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் கொடுத்த அந்த திருச்செந்தூர் முருகன். அதாவது எல்லா முருகன் கோயிலும் மலை மேலே தான் இருக்கும். அதாவது ஆறுபடை வீடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, திருத்தணி, சுவாமி மலை இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, பழனி, இது எல்லாமே மலை மேலே தான் இருக்கும். மலை மேலே தான் நம்ம ஏறி போகணும். ஆனால் இங்கே திருச்செந்தூரில் மட்டும்தான் மலை ஆல்ரெடி இருந்துதான். அந்த புராணங்கள்லாம் என்ன சொல்லுதுன்னா மலை இருந்தது. ஆனால் முருகன் வந்து அவர் மலையே உள்ளழுத்திட்டார். என்னோட பக்தர் இங்கே யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்க வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, மலை ஏற கஷ்டம் கூட நான் கொடுக்க மாட்டேன், அவங்க கஷ்டத்தை நான் நீக்கி தான் இங்கேருந்து நான் அங்கே அனுப்புவேன் அப்படின்ட்டு இந்த வந்து அந்த மலையை கூட கீழே அழுத்தி, அது வந்து பள்ளமாக தான் இருக்கும், சரிங்களா. அப்படியே நம்ம கொஞ்சம் சரிவாக தான் உள்ளே போவோம், கொஞ்சம் படிக்கட்டுலேருந்து இறங்கி போகிற மாதிரி தான் போவோம். அந்த அளவுக்கு பக்தர்களுக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாதுன்னு மலையையே வந்து கீழே தாழ்த்தி ஒரு சமதரையாக இருக்கிற கோயில் எதுனா திருச்செந்தூர் முருகன் கோயில் தான். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் போகணும், கண்டிப்பாக போகணும். நம்ம எப்படி நமக்கு ஒரு சில வேலைலாம் முக்கியம் அப்படின்றோமோ அந்த மாதிரி எல்லாருமே திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனோம். போயிட்டு வந்தீங்கன்னா பிரம்மன் எழுதிய தலையெழுத்தே அங்கே மாறும். சில பேர் நினைக்கலாம் நம்ம வந்த தலையெழுத்து நம்ம ஏதோ வாழ்ந்துட்டு போகிறோம்னு கூட நினைக்கலாம். அப்படி கிடையாது. சிம்ம ராசிக்காரங்க சாதிக்க பிறந்தவங்க, சரிங்களா? உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றுகின்ற ஒரே கடவுள் முருகன் தான். பிரம்மனையே தூக்கி உள்ளே வச்சவர் முருகன், தெரியுங்களா? ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தவர் தான் முருகன். முருகன் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவார். நீங்கள் திருச்செந்தூருக்கு போகணும்னு நினைச்சிட்டாவே அவர் உங்களை வர சொல்கிறாருன்னு அர்த்தம். அவர் அனுமதி இல்லாமல் யாராலும் போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி மிகுந்த ஒரு கோயில் தான் இந்த திருச்செந்தூர் முருகன் கோயில். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு எல்லா சிம்மராசிக்காரர்களும் போயிட்டு வரணும். அதே மாதிரி எத்தனையோ பேர் வாழ்க்கையில் அந்த விளிம்பு நிலைக்கு எங்களால் இதுக்கு மேலே முடியாது அப்படின்றவங்க வாழ்க்கையில் கூட உடனே ஒரு மாற்றத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்து அவங்களாம் அந்த கோயிலுக்கு போகிற வர்றதே ஒரு மிகப்பெரிய வேலையாக வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அனைவரோட வாழ்க்கையிலையும் வந்து ஒரு மாற்றத்தை கொடுத்த கடவுள் தான் முருகன். முருகனை வந்து நீங்கள் எப்பயும் வழிபடணும். சரி, இப்போ இந்த 6 ராசிக்காரங்க யார் யாருன்னு பார்க்கலாம். அதாவது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனால் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய இந்த 6 ராசிகள் யார் யாருன்னா மேஷம், கடகம், சிம்மம், அதே மாதிரி துலாம், விருச்சிகம், தனுசு. சரிங்களா? மேஷம், கடகம், சிம்மம், துலாம், கன்னி, விருச்சிகம், தனுசு. இந்த 6 ராசிக்காரங்க வந்து நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கண்டிப்பாக போகணும். அதேமாதிரி மற்ற ராசிக்காரங்களாம் இப்போ போகக்கூடாதா அப்படின்னு நினைக்கலாம். மற்ற ராசிக்காரங்க வந்து போகலாம், அவங்களுக்கு நன்மை தான் நடக்கும், எல்லாருக்கும் அவர் வழங்குவார். ஆனால் இவங்களுக்கு கொஞ்சம் ஒருபடி மேலே, ஒரு நம்ம வீட்டில் ஒரு செல்ல பிள்ளைன்னா எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒருபடி அதிகமாக கொடுப்பாருன்னு வச்சுங்களா. அந்த அளவுக்கு இந்த 6 ராசிக்காரர்களுக்கும் மேஷம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், தனுசு. சரிங்களா? இந்த 6 ராசிக்காரர்களும் கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வர்ற ஜாக்பாட்டை யாராலும் தடுக்க முடியாது. போதும் போதுன்ற அளவுக்கு பணம் மழை பொழியும். சரிங்களா? பணம் வந்தாவே வீட்டில் சந்தோஷம் வந்துடும். அப்படிப்பட்ட அருமையான அனைத்து நன்மையும் கொடுக்கக்கூடிய கோயில் தான் இந்த திருச்செந்தூர் முருகன் கோயில். இந்த கோயிலுக்கு போயிட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.